மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் பீகார் அரசியலில் திடீர் திருப்பமாக இந்தியா கூட்டணியில் இருந்து வெளியேறிய அம்மாநில முதலமைச்சர் nitish kumar மீண்டும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஐக்கியமானார். மீண்டும் பாஜக ஆதரவுடன் முதலமைச்சராக பதவியேற்றுள்ளார். ஐக்கிய ஜனதா தளம் தலைவர் nitish kumar அத்துடன் கூட்டணி பலனளிக்கவில்லை என கூறி கூட்டணியில் இருந்தும் வெளியேறியிருப்பது இந்திய அரசியலிலும் இந்திய கூட்டணி அரசியலிலும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற தவறிவிட்டதாக கூறிய அவர் கூட்டணியில் ஒன்றரை ஆண்டுகளாக எதுவும் நடக்கவில்லை என விமர்சித்து புதிய கூட்டணியை உருவாக்குவோம் என்றும் கூறியுள்ளார். இதன் தொடர்ச்சியாகவே செத்தாலும் பாஜகவுடன் சேரமாட்டேன் என்ற nitish kumar பாஜகவுக்கும் பச்சை கொடி காட்டியதாக கூறப்படுகிறது. உண்மையில் பாஜகவுக்கு எதிராக இந்திய கூட்டணிக்கு அடித்தளமிட்ட தலைவர்களில் ஒருவர்தான் nitish kumar. அவரை திருவாரூரில் அமைக்கப்பட்ட கலைஞர் கோட்டத்தை திறந்து வைக்க வருமாறு அழைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பங்கேற்பதாகவும் உறுதியளித்தவர் இறுதி நிமிடத்தில் தவிர்த்தது திமுகவினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. எனினும் கூட்டணிக்குள் நிதிஷை உரசிய முதல் நிகழ்வு கூட்டணியில் இந்தியா என்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டாம் என்றும் அவர் வலியுறுத்தியும் அதையே கூட்டணிக்கு பெயராக வைத்ததுதான் என கூறப்படுகிறது. இதற்கிடையே nitish kumar ஹிந்தியில் பேசியதற்கு எதிராக திமுக உள்ளிட்ட தமிழக தலைவர்கள் போர்க்கொடி தூக்க கூட்டணியில் இருந்தே nitish kumar வெளியேறக்கூடும் என்றும் பேசப்பட்டது. இந்நிலையில்தான் இந்தியா கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளராக நிதிஷ்குமாரை பரிந்துரைத்தார் சீதாராம் யெச்சூரி. ஆனால் மம்தாவை கேட்டுவிட்டு முடிவு செய்யலாம் என்று ராகுல் கூறியதால் அந்த பதவியே வேண்டாம் என்று நிதிஷ் கூறியதாக தகவல் வெளியானது. இதற்கிடையே லாலுவை ஒருங்கிணைப்பாளராக்கலாம் என்ற நிதிஷின் பரிந்துரையும் ஏற்கப்படாமல் ஒருங்கிணைப்பாளராக மல்லிகார்ஜுன கார்கே தேர்வு செய்யப்பட்டார். nitish kumar பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்படலாம் என அவரது ஆதரவாளர்கள் எதிர்பார்க்க கூட்டணியில் எந்த முக்கியத்துவமும் அளிக்கப்படவில்லை என்ற அதிருப்தியில் இருந்த nitish kumar கூட்டணியை முறித்துக் கொள்ளும் முடிவுக்கு வந்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையே வாரிசு அரசியலை விமர்சித்து கூட்டணி தலைவர்களான லாலு, மு க ஸ்டாலின், ராகுல் உள்ளிட்டோரையும் சீண்டியது ஒட்டுமொத்தமாக விரிசலுக்கு வழிவகுத்தது. இந்த சூழலில்தான் பீகாரை சேர்ந்த கர்பூரி தாகூருக்கு பாரத ரத்னா அறிவிக்கப்பட்டதற்கு பிரதமருக்கு நன்றி தெரிவித்த nitish kumar அப்படியே பாஜக கூட்டணிக்கும் அச்சாரம் போட்டு அடுத்த அத்தியாயத்தை தொடங்கியுள்ளார். இது ஒரு புறம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்குவது என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. எந்தெந்த தொகுதிகளை தருவது என்பது தொடர்பான முதற்கட்ட பேச்சுவார்த்தை இன்று பிற்பகலில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. திமுகவுடன் தொகுதி பங்கீடு பற்றி பேசுவதற்காக டெல்லியில் இருந்து காங்கிரஸ் தலைவர்கள் முகுல் வாஸ்னிக், சல்மான் குர்ஷித், தமிழக பொறுப்பாளர் அஜய்குமார் ஆகியோர் இன்று சென்னை விமான நிலையம் வந்தனர். அவர்கள் நேராக சத்தியமூர்த்தி பவனுக்கு சென்றனர்.
அங்கு தமிழக காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி, சட்டமன்ற குழு தலைவர் செல்வ பெருந்தகை, எம்பிக்கள் மாணிக்கம் தாக்கூர், செல்வகுமார், முன்னாள் தலைவர் தங்கபாலு, இளங்கோவன், கிருஷ்ணசாமி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இதனையடுத்து திமுக தொகுதி பங்கீடு குழு நிர்வாகிகளுடன் காங்கிரசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனிடையே திமுகவுடனான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை திருப்திகரமாக இருந்ததாக தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரசுக்கு ஏழு தொகுதிகளை மட்டுமே வழங்க திமுக முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனை ஏற்க மறுத்துவிட்ட காங்கிரஸ் செய்தியாளர் சந்திப்பின் போது சிரித்த முகத்துடன் இருந்தது குறிப்பிடத்தக்கது.